அடியேன் லைவ்ல இருக்கேன். திருப்பி உங்களுடைய ஒரு சந்தேகங்களை அடியன்கிட்ட கேட்டா சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். சந்தேகம் கேட்கிறவா இந்த லைவ் மூலமா கேட்கலாம், சேட்டிங் மூலமா. அடியேன் பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது உங்களுக்கு நம்மளுடைய பாடசாலையினுடைய வீடியோக்கள்ல திவ்ய பிரபந்தங்கள் சொல்றதை பத்தியோ அல்லது திருவை சொல்றதை பத்தியோ ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்தா அடியன்கிட்ட கேட்கலாம். சரியா? காத்துன்னு இருக்கேன் உங்களுக்கோசரம். யாராவது ஏதாவது கேளுங்க. திவ்ய பிரபந்தம் சொல்றதுன்றது வாழ்க்கையில எல்லாருக்கும் கிடைக்காது. பூர்வ ஜென்ம சுகிருதம் இருந்தால் மட்டுமே ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தம் நமக்கு காட்சியே கொடுக்கும். இது அடியன் சொன்னதில்லை, சுவாமி தேசிகன் சொன்னது. சரியா? ஆழ்வார்களுடைய பேரருள் தான் நம்ம திவ்ய பிரபந்த புஸ்தகத்தையே எடுக்க முடியும். ஆத்துல வச்சிருப்போம் திவ்ய பிரபந்த புஸ்தகம், பரண் மேல தூங்கிட்டு இருக்கும். நமக்கு எடுத்து பார்க்கறதுக்கு எந்த விதமான பாக்கியமும் இருக்காது. ஆழ்வாருடைய கடாட்சம் ஏற்பட்ட உடனேயே திவ்ய பிரபந்தம் நமக்கு சேவை சாதிக்கும். சரியா? ஆகவே தான் சொல்றேன், எல்லோரும் திவ்ய பிரபந்த பாடசாலையை ஃபாலோ பண்ணுங்கோ. அதில் வர ஒரு வித்த பாடங்களை நல்லா படிங்கோ. படித்தா மட்டும்தான் திவ்ய பிரபந்தம் உங்களுக்கு கைவரப்படும். இதுவரையும் ஒருத்தர் கூடவா சேர்ந்த தோணலை உங்களுக்கு? இல்லை நம்ம லைவ் நிகழ்ச்சியே போகலையா? நானும் லைவ் போடணும்னு வரேன், ஒருத்தர் கூட பேச மாட்டேன்றீங்களே, காத்துட்டு இருக்கேன். பேசுங்கோ ஒரு 5 நிமிஷமாவது. இந்த கேள்வி பதில்ல ஒரு மெத்தடில் நீங்கள் அந்த இதில் சேட்டிங்கில் லைவ் சேட்டில் உங்கள் கேள்வி கேட்டேன்னா அடியேன் பதில் சொல்கிறேன். கேள்வியை படிச்சுட்டு ஒருத்தர் கூட சந்தேகம் ஏற்படல திவ்ய பிரபந்தத்தை எப்படி சொல்கிறது, எப்படி திருவு சொல்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒருத்தர் கூட ஏற்படலையா? அல்லது நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலையினுடைய இந்த லைவ் ஸ்ட்ரீமானது சரியான ஒரு ஒளிபரப்பு இல்லாமல் இருக்கா? அல்லது நீங்க தான் பார்க்கறதுக்கு மிஸ் பண்றீங்களா? ஒருத்தரே ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் யாருன்னு தெரியல. அவர் பேரை தெரிவிச்சாலாவது நன்னா இருக்கும்.
உங்க கேள்விக்கு ஒரு 5 நிமிஷம் காத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீமும் முடிச்சிருவேன். சரியா? ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு கேள்வியாவது வராதா நமக்குன்னு. 2 பேர் பார்த்தா அதுல என்னமோ ஒருத்தர் போயிட்டார் கிளம்பி லைவ்லேருந்து. ஒருத்தர் கூட கேள்வின்றது வந்து கேள்வின்றது கேட்டாதான் நமக்கு வந்து ஞானம்ன்றது பிறக்கும். கேள்வியே கேட்காம அப்படியே பாடம் படிச்சிருந்தா அது ஒன்றும் விசேஷம் இல்லை. ஆகையினால தான் சொல்றேன், உங்களுக்கோசரம் வந்திருக்கேன் லைவ்ல. சரியா? அந்த லைவ் ப்ரோக்ராமை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். ஏதாவது ஒரு கேள்வி யாராவது கேட்டேன்னா அடியேன் வந்து இந்த லைவுக்கு வந்து உக்காண்டிருக்கிறதும் உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கு பதில் சொல்றதும் உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய சந்தேகமும் நிவர்த்தி அடையும். சரியா? கேளுங்க. 5 நிமிஷம்தான் இருப்பேன். 5 நிமிஷம் கழிச்சு நான் கிளம்பிடுவேன். ஏன்னா கோவிலில் நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி சுவாதி அகோபில மடத்தில் பெருமாள் லக்ஷ்மி நரசிம்மனுக்கு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். போய் சாயங்காலம் சுவாதி இது பண்ணணும், சாத்து முறை. ராகவனுக்கு நாளையிலேருந்து பிரம்மோற்சவம் வேற ஆரம்பிக்க போகிறது. அதுக்கான பூர்வாங்க வேலைகள்லாம் வேற இருக்கு. திருவள்ளூர் வீரராகவ பெருமானுடைய பிரம்மோற்சவம் நாளை முதல் தொடக்கம். சரியா? எப்படி ஏழ போறார் பெருமாள் அப்படின்னா, உள்ளிருந்து வாகன மண்டபத்துக்கு, கண்ணாடியரிலிருந்து வாகன மண்டபத்துக்கு ஏழ போறார். அங்க வாகனங்கள்ல அந்தந்த வாகனத்துக்கான சாத்துப்படி நடந்து சாத்துப்படியோட வாகன புறப்பாடாகி மடத்து வாசல்ல மணிப்பந்தல்ல ஏழு இருக்க போறேன். அதுக்கு மேல பெருமாள் ஏழ போறதில்லை. மடத்துக்கு மரியாதைகள் ஆகும் அழகிய சிங்கர்களுக்கு ஒரு அரை மணி நேரமும் சேவாத்துகள் இருக்கிற வரையும் அந்த மணிப்பந்தல்ல ஏழுட்டு திரும்பவும் வாகன மண்டபத்துக்கு 7 பேர். அங்க முதல்ல மணிப்பந்தல்லையே தொடக்கம். அத்தியாபகெல்லாம் வாகன மண்டபத்துக்கு வந்து உட்காந்து சேவிச்சுட்டு இருக்கணும் சேவாகாலங்கள். வாகன மண்டபத்துக்கு பெருமாள் ஏழுன்னு சாத்துமுறை, வேத சாத்துமுறை, திவ்ய பிரபந்த சாத்துமுறை எல்லாம் பண்ணிட்டு அலங்காரங்கள் களைஞ்சி பெருமாள் உள்ளே ஏழ போறார். அங்க திருமஞ்சனாதிகள்லாம் நடக்க போறது ஒவ்வொரு நாளும். இதுதான் ப்ரோக்ராம். சரியா? ஆகையினால அந்த ராகவனுடைய பிரம்மோற்சவத்துக்கும் அடியனுக்கு சில பல கைங்கரியங்கள் இருக்கு, அதெல்லாம் வேற பண்ணி ஆகணும் போய். சரி, அதுக்கு நடுவுல ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல போய் நம்ம மனுஷாலோட, நம்பாத்து மனுஷா நீங்கள்லாம் உங்களோட பேசணும்னு ஒரு ஆசை.
அதனால் முதல்ல வந்து இந்த ஹிண்ட்ஸை சொன்ன கம்யூனிட்டி டேப் போஸ்ட், அது ஆடியோ தான் லைவாக போச்சு, வீடியோ வந்து வரல. அது என்னமோ சில செட்டிங்ஸ் ப்ராப்ளம் ஆகிடுது. இப்போ நேரடியாக உட்காந்து செட்டிங்ஸை சரி பண்ணி உங்களோட இப்போ பேசின்னு இருக்கேன். சரியா? ஆனால் நீங்கள் யாரும் எனக்கு ரிப்ளையே பண்ண மாட்டேன்றாள். என்ன பிரயோஜனம்? ஒரு கை கட்டினா ஓசை வருமா? ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். ஒரு கையை தட்டினா என்ன வரும்? காற்று தான் வரும். ஒரு லைவ் ப்ரோக்ராம்னா அதில் வந்து கேள்வி கேட்கறதுக்கு பல பேர் ரெடியாக இருக்கணும்னுவா. இங்கே ஒன்றுமே இல்லையே. 3056 பேர் இருக்கீங்கோ. 3056 பேர்ல ஒரு 30 பேர் கூடவா பார்க்க மாட்டீங்க இந்த லைவ் ப்ரோக்ராமை? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையா? நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்களேன், திவ்ய பிரபந்தத்தை பற்றி, அதை எப்படி சொல்றது அப்படின்றத பற்றி ஏதாவது கேள்வி கேளுங்கோ. அப்பதான் இந்த லைவ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். அடியேன் வந்து எந்த விதமான ஒரு வேறுபாடாக நினைக்க மாட்டேன். என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஆனால் அது அனைத்தும் திவ்ய பிரபந்தத்தை பேஸ் பண்ணதாக மட்டும்தான் இருக்கணும். சரியா? கேளுங்க. உங்களுக்கோசம் தானே வந்து உக்காந்துருக்கேன். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். என்னத்துக்கு பிரயோஜனம்? வாய்ப்பை பயன்படுத்த தெரியாத வாழ்க்கை வாழ்க்கை சிறக்காதுன்னு. உங்களுக்கோசம் தான் உக்காந்துருக்கேன். ஆனால் யாருமே கேள்வி கேட்கலையே. பாருங்க, நான் 5 நிமிஷம் உட்காந்துருக்கேன்னா மணி 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து 7 நிமிஷமும் 45 செகண்ட் ஆகுது. 7 நிமிஷம் லைவ் ப்ரோக்ராம் கூட யாருக்கும் போகலை. 2 பேர் 4 பேர் வந்தா, 4 மெம்பர்ஸ் வந்தா அதில் 3 பேர் லீவ் ஆகிட்டா ஒருத்தர் மட்டும் இருக்கா. ஏதாவது ஒரு கேள்வி, ஒரு கேள்வியாக இருக்கணுங்க. அந்த ஒருத்தர் நானாக கூட இருக்கலாம். ஏன்னா நானும் கேமரா தானே பார்த்துன்னு உட்காந்துருக்கேன் லைவ்ல. ஆகையினால யூடியூப் என்ன கூட லைவ்ல போட்டிருக்கலாம் அந்த மெம்பர்ஸில். என்னை நானே பார்த்துட்டு தான் இருக்கேன். சரியா? இதில் என்ன பிரயோஜனம் இருக்கு? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பலருக்கு பயன்படணும்னு நினைக்கிறேன். ஆனால் யாருமே அதை உபயோகப்படுத்திக்க மாட்டேன்றீங்க. அதுதான் எனக்கு வந்து வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு செயல்களாக இருக்கு உங்ககிட்ட இருந்து. எல்லாரும் உபயோகப்படுத்தின்னு நம்முடைய பாடசாலையை திவ்ய பிரபந்தங்களை சொல்லி அழகாக கைங்கரியம் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அடியன் வந்து டைம் லேப்ஸ் கொடுத்து ஒவ்வொரு திவ்ய பிரபந்தத்துக்கும் ஒவ்வொரு வரிக்கும் டைம் லேப்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் திரும்ப சொல்லணும் அப்படின்றதுக்கோசரம் நான் எதிர்க்க உட்காந்து சந்தை சொல்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் பெறணும் அப்படின்னு தான் இந்த மாதிரியான ஒரு மெத்தட் அடியன் வந்து கை கொண்டேன்.
எத்தனை 4 ஸ்டூடெண்ட்டை உட்கார வச்சுன்னு அடி எனக்கு வந்து நான் சொன்னா பசங்க வருவா, எதுக்கு ஒரு 4 ஸ்டூடெண்ட்டை உட்கார வச்சுன்னு வண்ணமாடங்கள் சூழ்னா அவ வண்ணமாடங்கள் சூழ் வண்ணமாடங்கள் சூழ் வண்ணமாடங்கள் சூழ் 3 தடவை திரும்ப சொல்லுவா. நாம சந்த முறையில வந்து எடுத்துன்னு போகலாம் வீடியோ. ஆனா ஐயா எனக்கு அது இஷ்டம் இல்லை. அவ சொல்ற டைமும் நீங்க சொல்ற டைமும் ஒத்துக்காது. அவ வேகமா சொல்லுவா, நீங்க கொஞ்சம் நிதானமா சொல்லுவீங்க. ஆகையினாலதான் சோலோவா உட்காந்து உங்களுக்கு தனியா உட்காந்து நீங்க 3 தடவை திருப்பி சொல்லணும் அப்படின்றதுக்கோசரம் நான் 6 தடவை அதை திருப்பி சொல்றேன். வண்ணமாடங்கள் சூழ் அடியன் ஒரு தடவை சொன்னா அதுக்கப்புறம் நீங்க 3 தடவை சொல்லணுமே, அந்த டைம் வரணும் இல்லையோ, 3 தடவை எப்படி நிதானமா சொல்லணும் அப்படின்றத நான் வந்து 6 தடவை மனப்பாடமா மனசுக்குள்ள சொல்லுவேன். 6 தடவை சொல்லிட்டு தான் அடுத்த ஒரு அடிக்கே போறது. அந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல தான் இந்த சந்தை ப்ரோக்ராமை நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதுவரையும் அந்த மாதிரி யாரும் வந்து யூடியூப்ல சொல்லி கொடுத்தது இல்லை. அடியேனுடைய ஒரு சீரிய முயற்சி தான் இந்த யூடியூப்ல DivyaPrabhandhaPadasalai ஏதோ ஓரளவுக்காக வளர்ந்து நிற்கிறது. உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வேணும் பாடசாலையில. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியல யார் யார் வந்து நம்ம பாடசாலையில வந்து திவ்ய பிரபந்தங்கள் சந்தை சொல்றீங்கோ, இதுவரை எத்தனை பகுதி ஆயிருக்கு உங்களுக்கு, நன்னா திருவு சொன்னீங்களா, எதையாவது எனக்கு தெரிவிக்கோ, சரியா? அப்பதானே உங்களை வந்து நான் வந்து பேஸ் பண்ணி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கோசரம் எடுத்து போட முடியும். ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும். ராமனுக்கு அணில் உதவின மாதிரி ஏதாவது ஒரு பிரயோஜனமா நாம வந்து இருக்கணும் அப்படின்னா அந்த பிரயோஜனம் கூட எப்படி அவளை சென்றடைகிறது பார்க்கணும். வெறுமை கடல்ல பெஞ்ச மழையாட்டம் பெஞ்சிட்டு போகக்கூடாது. நாம சொல்லி கொடுத்ததை அவ பயன்படுத்துறாளா, அதன் மூலம் அவ பயனை பற்றி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அவளுடைய ஆத்துக்கு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று திவ்ய பிரபந்தத்தை சொல்றாளா அப்படின்னு பார்க்கணும் ஒரு நல்ல வாத்தியார். ஆனா இதுல அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்படுறது அரிது. ஏன்னா இது ஆன்லைன் கிளாஸஸ். நீங்க உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டு நீங்க வந்து திவ்ய பிரபந்தங்களை சொல்லணும். அப்போதுதான் வந்து திவ்ய பிரபந்தம் உங்களுக்கு வந்து கைவரப்படும். ஒரு நாளைக்கு உட்காந்து சொல்லிட்டு அட போடா நாளைக்கு சொல்லிக்கலாம்டா என்னடா இப்ப அப்படின்னு சொல்லக்கூடாது. சந்தை அவிச்சின்னமா இருக்கணும். 15 நாள் சந்தை சொன்னீங்களா, ஃபர்ஸ்ட்ல தான் உங்களுக்கு ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தங்கள் வரும். அடியேனுடைய ஒரு எண்ணமும் பூர்த்தி அடையும், நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலையினுடைய நோக்கமும் பூர்த்தி அடையும். ஆகையினாலதான் சொல்றேன், திவ்ய பிரபந்த பாடசாலையை நீங்க வந்து அனவரதமும் ஃபாலோ பண்ணுங்க. உங்க கமெண்ட் எல்லாம் கருத்துக்களா தெரிவிங்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். கமெண்ட்ஸே என்னுடைய வீடியோவுக்கு ஜாஸ்தி வரவே மாட்டேன்றது. ஒவ்வொரு வீடியோவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் அப்படின்றது அது எனக்கு தான் தெரியும். என்னடா இவன் இப்படி புலம்புறானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. மனசுக்குள்ள 1008 குழப்பங்கள், 1008 எண்ணங்கள். ஆகவே அதனுடைய வெளிப்பாடாக தான் இது வருது.
அவசியம் கமெண்ட் பண்ணுங்கோ. அந்த கமெண்ட்ல உங்க பேரை சொல்லி ஊரை சொல்லி, நான் இந்த மாதிரி இந்த திவ்ய பிரபந்தங்களை கத்துட்டு இருக்கேன் நம்ம பாடசாலையில, நிச்சயமா கோவிலுக்கு போய் கைங்கரியம் பண்றேன், என்னால முடிஞ்ச பொழுது அப்படின்னு நீங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தேன்னா அடியனுக்கு வந்து ரொம்ப விட்டமின் மாத்திரை சாப்பிட்டா மாதிரி ஒரு தெம்பு வரும். மேல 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 உங்களுக்கோசரம் நல்ல வீடியோக்கள்லாம் வந்து தொகுத்து அழகா உங்களுக்கு பிரசன்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும். உங்கள்கிட்ட இருந்து பாடசாலை மெம்பர்ஸ் இல்லாதவா எல்லாரும் நம்ம பாடசாலைக்கு வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்ற ஒரு குரூப்ல திரண்டு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலையானது வேகமாக வளர்ச்சி அடையும் நிறைய இந்த சமயத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லோரும் திவ்ய பிரபந்த பாடசாலையை பாருங்கள். எல்லோரும் எல்லா வீடியோக்களையும் கடைசி வரை பாருங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். அதன் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை எனேபிள் செய்து நீங்கள் உடனடியாக திவ்ய பிரபந்த பாடசாலையின் மேனேஜர் மூலமாக, அதாவது சுவாமி, ஒரு சுவாமி இருக்கார், அந்த சுவாமி மூலமாகவோ அல்லது இந்த இதையோ சப்ஸ்கிரைப் பட்டனையோ அழுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஆகவே தான் சொல்கிறேன், திவ்ய பிரபந்த பாடசாலையில் சேருங்கோ, திவ்ய பிரபந்த பாடசாலையை ஃபாலோ பண்ணுங்கோ, அந்த கம்யூனிட்டி டேபையும் ஃபாலோ பண்ணுங்கோ. திவ்ய பிரபந்தங்கள் உங்களுக்கு நிறுத்துற இடம் தெரியும். சரியா? இதெல்லாம் அடியேன் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட லைவ் ஷேர்ல சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். நான் விடைபெற்றுக்கிறேன். இதுவரையும் எனக்கு ஏமாற்றமாக தான் இருக்கு. 15 நிமிஷமா பேசிட்டு இருக்கேன். நம்ம பாடசாலையினுடைய மெம்பர் ஒருத்தர் கூட லைவ் சேட்டுக்கும் வரல, எந்த கேள்வியும் கேட்கல. சரி பரவாயில்ல, நான் இப்போ என்ஸ்ட்ரீம் கொடுக்க போறேன். இந்த ஸ்ட்ரீம், அதாவது இந்த வீடியோவை பார்த்தாவது நீங்க உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்கோ. சரியா? வெறுமை போகாதீங்கோ, ஏதாவது ஒரு சந்தேகம் கேளுங்கோ. அப்பதான் அடியேன் அதை திருப்பி சொல்லி என்ன ஏதுன்று விளக்கி சொல்ல முடியும். நம்ம பாடசாலைக்கும் ஒரு ஸ்கோப் கிடைக்கும். ஆகையினால தான் சொல்றேன், திவ்ய பிரபந்த பாடசாலையில எல்லோரும் மெம்பர்களா இருங்கோ. உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் எங்கிட்ட கேளுங்கோ. பயப்படவே பயப்படாதீங்கோ. இப்படிதான் இருக்கணுமா, எப்படி இருக்கணும் இது அப்படின்னு தைரியமா கூட எங்கிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்கலாம். நல்லா கேள்வியானந்தான் எல்லாத்தையுமே தெளிய வைக்கும். சரியா? ஆகவே நம்ம திவ்ய பிரபந்த பாடசாலையை நீங்க எல்லோரும் ஃபாலோ பண்ணி எம்பெருமானுடைய கடாட்சத்தை பெற்றுக்கணும்னு ஆழ்வார் திருவடி தியானம் பண்றேன். ஆழ்வாராண்டாள் எம்பெருமானார் தேசிகன் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் திருவடிகளே சரணம். மாறன் மலரடி வாழ்க, பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக.